ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் அதை குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கிலேருந்து பார்த்தோன்னா இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா அதிகமாக ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதை பற்றி சில விஷயங்கள் வந்து மாணவர்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதற்காக தான் இந்த பதிவு. ஒன்றும் கிடையாது, டிஎன்யூஎஸ்ஆர்பி ஃபிஃப்த்து கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா புக் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு பிடிஎஃப் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது என்ன சொல்கிறது அப்படின்றதுக்கு முன்னாடி இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா, சார் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது உண்மையா? அப்படி இருந்தால் நான் வந்து புதுசாக படிக்கணுமா? பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணுவாங்களா? அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா ஒரு மாணவர்களுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா பதிவு பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த சேர்மன் ஆனரபிள் ஜஸ்டிஸ் திரு சிடி செல்வம் அவர்கள், ஸோ அதே மாதிரி மெம்பர் திரு K Alauddin IAS officer, Radhakrishnan IPS officer, so DGP இந்த திரு மகேஷ்குமார் அகர்வால் ஐபிஎஸ் எல்லாமே அடிஷ்னல் டிஜிபி எல்லாருமே சேர்ந்து தானே நிற்பாங்க. இந்த போர்டு வந்து பார்த்தோன்னா எக்ஸாமுக்கு வந்து ஃப்ரேம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாம் என்ன சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, போலீஸ் வந்து எக்ஸாம் நடத்துகிறாங்கல்ல டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ மற்றும் பிசி எக்ஸாம்ஸ் நடத்தும்போது சில விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம், இந்த குழு சார்பாக சில விஷயங்கள் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம், இதெல்லாம் நீங்கள் பரிசீலனை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கொடுத்துருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் தான் இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மற்றபடி மாணவர்கள் நினைக்கிற மாதிரி பெரிய அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் கிடையாது. இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, Police Reforms India and Tamil Nadu fifth Police Commission recruitment அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் சில சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன சேஞ்சஸ், ஸோ யார் யாருக்கு பெனிஃபிட்டு, ஸோ யார் யாருக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து பார்த்தோன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இது ஈஸி கான்செப்ட் தான். இதை பற்றி யாரும் பெரிய அளவுக்கு ஒரி பண்ண தேவையில்லை. எஸ்ஐ மற்றும் பிசி 2025 படித்து கொண்டிருக்கிற மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் யாருமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கான கமிஷனர் 100% இருக்காது. ஏன்னா இது வந்து சஜஷன் தான் வச்சுருக்காங்க. இந்த சஜஷனை அவங்க பரிசீலனை பண்ணி ஒரு குழு வச்சு டிஎன்யூஎஸ்ஆர்பியும் அரசாங்கமும் முடிவு பண்ணி இதில் எது எதெல்லாம் எடுத்துக்கலாம், எது எதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில காலதாமதம் எடுப்பாங்க. 100% இந்த கால்ஃபரில் இது வராது. ஸோ அதனால் நீங்கள் யாருமே ஒரி பண்ண தேவையில்லை. நீங்கள் எஸ்ஐபிசி படிக்கிறவங்க கண்டினியூ பண்ணி படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ இது என்னுடைய ஒரு தாழ்வான விஷயமா உங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஏன்னா இதுலேருந்து டவுட்டில் இருந்தால் நிறைய பேர் கன்ஃபியூஸ்லேயே இருந்துகிட்டே இருக்கிற. ஸோ இந்த டவுட்டை ஃபஸ்ட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோ. சாரி, என்ன மாதிரி சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ கான்ஸ்டபிள் படிக்கும்போது இதுக்கு முன்னாடி என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, 10th minimum qualification 10th standard இருந்தால் போதுமானது அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த ஃபிஃப்த்து கமிஷன் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ மினிமம் ஒரு 12th படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாயிண்ட் நம்பர் 10ல் கான்சிக்வன்ஸ் அப்போ அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் 9ல் ரெண்டுலுமே. ஸோ இப்போ கான்ஸ்டேபிள் அப்படின்னு சொல்லும்போது மினிமம் +2 லெவலில் படிச்சிருக்கணும் அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட் எக்ஸாம் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு பிசி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கப்புறமா சாரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு, இது வந்து ரெக்கமெண்டேஷன் தான், இது கன்ஃபார்மாக கிடையாது. இது வந்து பரிந்துரை செய்கிறாங்க. இந்த பரிந்துரையை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் போவதும் டிஎன்யூஎஸ்ஆர்பியும் தமிழ்நாடு அரசாங்கம் தான் முடிவு பண்ணும். ஸோ இந்த குழு பரிந்துரைத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா +2 வரைக்கும் படித்த நபர்கள் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் 10th படிச்சிருந்தா அவங்க இல்லை அப்படின்ற மாதிரியும் இது சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா நெகட்டிவாக இருக்கும். அதே மாதிரி கீழே கொடுக்கும்போது பிஎஸ்டிஎம் 20% பிஎஸ்டிஎம் சொல்லும்போது இது வந்து பார்த்தோன்னா +2 லெவலில், சரியா? அப் டு 1ஆவதுலேருந்து 12வது என்ன படிச்சிருக்கணும், அவங்க வந்து +2லேயே படிச்சிருந்தா தான் அவங்க வந்து பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய கோரிக்கையாக வச்சுருக்காங்க, ரெக்கமெண்டேஷனாக. அதே மாதிரி இந்த 12வது பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கான்ஸ்டபிளாக இருந்தாலும் சரி, இல்லை எஸ்ஐக்கு படித்தாலும் பிசிக்கு படித்தாலும், ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது டிகிரி லெவலில் எடுத்தாலும் சரி, நீங்கள் எந்த ரேஞ்ச் எடுத்தாலும் சரி, என்ன படிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா மினிமம் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத ரெக்கமெண்ட் பண்ணிக்குது இந்த குழு வந்து. அதான் சொல்லியிருக்காங்க. A candidate shall be tested his computer fundamental domains. So the MS Office, MS Excel, email, internet, WW website, browsers, so இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பாயிண்ட் நம்பர் 12, அது 13 சொல்லுது. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா devise suitable method access basic practical computer knowledge, basic practical computer knowledge and skill for appointment அப்படின்னு சொல்லி கவர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தோன்னா அந்த குழு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வேறு என்ன பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்து சேஞ்சஸ் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமுக்கும் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கும் சில அடிஷ்னல் சேஞ்சஸ் வந்து பண்ணுறாங்க. 70 mark allotted under part 2 may be divided as following with the introduction computer fundamental psychology test. So இது வந்து எக்ஸாம்ஸ் எப்படி கண்டக்ட் பண்ண போகிறான்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ண சொல்கிறாங்க. இப்போது டிஎன்யூஎஸ்ஆர்பி இது வரைக்கும் ரெண்டு எக்ஸாம் வைக்கல, ஒரே எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சியில் வந்து குரூப் 1 எக்ஸாம் என்ன பண்ணியிருப்பாங்க, குரூப் 2 குரூப் 1லாம் குரூப் 1 குரூப் 2 ஃபஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, ப்ரிலிமினரி. அந்த ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணா என்ன பண்ணியிருப்பாங்க, மெயின்ஸ் வைப்பாங்க. ப்ரிலிம்ஸ் வந்து பார்த்தோன்னா அப்ஜெக்டிவ் டைப்லையும், அதாவது சரியானதை தேர்ந்தெடு 4 ஆப்ஷன் கீழே கொடுத்துருப்பாங்க, அதை பேஸ் பண்ணி எழுதுறது ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் மாதிரியும். அடுத்து மெயின்ஸ் எக்ஸாம் அப்படின்னு கொடுக்கும்போது அப்ஜெக்டிவ் டைப் இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, டிஸ்கிரிப்டிவ் டைப், அதை எஸ்ஏ டைப்பில் ஒரு கொஸ்டின் படிச்சுட்டு என்றால் என்ன, இதை பற்றி கூறுக, விரைவாக கூறுக அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணி நம்ம வந்து எஸ்ஏ டைப்பில் எழுதி கொடுக்கணும். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவங்களோட ரெக்கமெண்டேஷன் ஏற்று இதே மாதிரியே வைக்கலாம் அப்படின்றதையும் பரிந்துரை செஞ்சுருக்காங்க. அதை பற்றி தான் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ பாயிண்ட் நம்பர் 15 இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா எல்லாமே ரெக்கமெண்டேஷன் தான். ஸோ 70 மார்க் அலாட் பண்ணுறாங்க பார்ட் 2ல். ஸோ இதில் என்னென்னலாம் வரும்னு பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ், சைக்காலஜியும் வருன்றாங்க. பார்ட் ஏ ஜென்ரல் நாலேஜ் 30 மார்க்கு, கம்ப்யூட்டருக்கு ஒரு 10 மார்க்கு, மென்டல் எபிலிட்டி ஒரு 15 மார்க்கு, சைக்காலஜி 15. அப்போ சைக்காலஜி 30, ஜிகே 30, கம்ப்யூட்டர் 10, மொத்தமாக 70 கொஷின் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸோ இது எல்லாமே ரெக்கமெண்டேஷன் தான், கன்ஃபார்ம் கிடையாது, சரிங்களா? அடுத்து இதே மாதிரி அதே மாதிரி வந்து இப்போது பிசிக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா Post of police constable shall possess light LMV, அதாவது பார்த்தோன்னா லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறதையும் ஒரு முக்கியமான குறிப்பேடாக வந்து பார்த்தோன்னா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுவுமே கன்ஃபார்ம் கிடையாது, ரெக்கமெண்டேஷனாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வேறு என்ன முக்கியமான விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த இன்னொரு விஷயத்தை அந்த அடிஷ்னலாக கொடுத்துக்கிறாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாங்களே அந்த கேண்டிடேட்டுக்கும் பார்த்தோன்னா சில சில சேஞ்சஸ் கொடுத்துக்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா கான்ஸ்டபிள் அப்படின்னு எடுக்கும்போது should be extend those who produce mere participate certificate. அதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா கான்ஸ்டபிளுக்கு should be extend only to those who get placement gold medal, silver medal, bronze medal. First 3 இடம் வாங்கினாங்க பார்த்தியா, அவங்களுக்கு இண்டிவிஜுவல் ஈவெண்ட்டில் கோல்டு மெடலோ சில்வர் மெடலோ பிரான்ஸ் மெடலோ வாங்கியிருந்தால் தான், அல்லது ரிசர்வேஷன் கேட்டல, இது 4 இடத்துக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் என்ன பண்ண முடியும், அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு eligible. Group 1 sports form 1, form 2, form 3 வச்சுருக்காங்கன்னா அவங்க வந்து எந்த ஸ்போர்ட்ஸில் விளையாடுறாங்களோ 16 ஸ்போர்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த 16 ஸ்போர்ட்ஸில் கோல்டு மெடலோ சில்வர் மெடலோ அல்லது பிரான்ஸ் மெடலோ வச்சுருந்தால் மட்டும்தான் அவங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு எலிஜிபிள் அப்படின்ற மாதிரியும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு இது ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் ஸ்போர்ட்ஸ் கோட்டா படிக்கிற மாணவர்களுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருந்து என்ன பண்ண சொல்கிறாங்க, 5%ஆக மாற்றுங்க, 5%ஆக மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு அவங்களுக்கு 10%, 5% போதுன்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஸ்போர்ட்ஸ் கோட்டா நம்பிக்கிற மாணவர்களுக்கு மிகப்பெரிய ட்ராபேக்காக இந்த செலெக்ஷன் வந்து பார்த்தோன்னா இருக்கும், இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து இருக்குன்றதில் டவுட்டே கிடையாது. ஸோ அதே மாதிரி இதுலேயே 5% கோட்டா ஃபில் ஆகலை அப்படின்னு சொன்னாக்கா என்ன பண்ணலாம், நீங்கள் ஓப்பன் கோட்டாக்கு அந்த சீட்டை கொடுக்கலாம் அப்படின்றதையும் பாயிண்ட் நம்பர் 22 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து வேறு என்ன சேஞ்சஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெக்கமெண்டேஷன், இதுதான் முக்கியமான ரெக்கமெண்டேஷன் பாயிண்ட் நம்பர் 23. இதில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ என்ன மாதிரி எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாம் அப்படின்றத கொடுத்துறாங்க. First preliminaries. So objective type வந்து பார்த்தோன்னா டைம் 3 மணி நேரம். இதில் வந்து பார்த்தோன்னா Tamil eligible test SSLC standard 50 mark, சரியா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் TELT கொடுத்துறாங்களா, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு 10th ஸ்டாண்டர்டில் 50 மார்க்கு 50 நிமிஷம், மினிமம் மார்க்கு 40%. ஏற்கனவே இது இருக்குது, அதை அப்படியே வச்சுருக்காங்க. அடுத்து பார்ட் 2 கொடுத்துட்டு இங்கிலீஷும் கொடுக்குறாங்க, சரியா? இது முன்னாடி தமிழ் எலிஜிபிள் மட்டும் தான் வச்சாங்க. இப்போ பார்ட் 2வாக நீங்கள் டிகிரி படிக்கிறதால டிகிரி ஸ்டாண்டர்டு தானே வந்து எஸ்ஐக்கு எலிஜிபிள், அவங்க வந்து இங்கிலீஷ்லேயும் பார்த்தோன்னா எலிஜிபிள் எழுதணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் SSL standard 50 mark 50 question, minimum பார்த்தோன்னா qualifying nature 50, minimum mark வந்து பார்த்தோன்னா 30%, மினிமம் 30% மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்ட் 3 அப்படின்னு கொடுக்கும்போது ஜென்ரல் ஸ்டடீஸ், இது வந்து பார்த்தோன்னா டிகிரி லெவலில் இருக்கும், 50 மார்க் இருக்கும், 50 கொஷின் இருக்கும், 100 நிமிஷம் டைம்ன்றது கொடுத்துக்கிறாங்க. ஜிகேயில் 20 மார்க்கும், கம்ப்யூட்டரில் 10 மார்க்கும், மென்டல் எபிலிட்டி 10 மார்க்கு, சைக்காலஜி 10 மார்க்கு, சரியா? அப்படின்றத கவர் பண்ணியிருப்பாங்க. அப்போ சைக்காலஜி 10, மென்டல் எபிலிட்டி மேக்ஸ் 10, சைக்காலஜி 10 20, கம்ப்யூட்டர் 10 30, GK 20 50 question. இது வந்து பார்ட் 3. இது எல்லாமே ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கான டேட்டாவாக கொடுத்துருக்காங்க ரெக்கமெண்டேஷனில். அடுத்து இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா பார்ட் 3 அப்படின்னு சொல்லும்போது யாரெல்லாம் இந்த பார்ட் 1 பார்ட் 2 அது ரெண்டுமே எலிஜிபிள் கான்செப்ட்டு, பார்ட் 3 ப்ரிலிமினரிஸில் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுவீங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் அஸ் யூஷுவல் தான். என்ன மார்க் கொடுத்துருப்பான்னா 15 மார்க். ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்காக இருந்தால் 15 மார்க் தான் கொடுத்துக்கிறாங்க. அதை அப்படியே வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்து சி மெயின் எக்ஸாமினேஷன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் முடிச்சதுக்கப்புறம் ஃபிசிக்கல் போகிறோன்னா மெயின் எக்ஸாமுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகணும். மெயின் எக்ஸாமுக்கு என்ன மாதிரி பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோன்னா பார்ட் 1 தமிழ் கொடுத்துக்கிறாங்க. எஸ்எஸ்எல்சி லெவலில் 100 மார்க்கு, சரியா? 3 மணி நேரம். இது எல்லாமே பார்த்தோன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் அப்படின்றத பார்க்கணும். டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எஸ்ஏ டைப்பில் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரியா? பக்கம் பக்கமாக வந்து எழுதுகிற மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. தமிழ் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன், இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு translation, precis writing, letter writing மாதிரி கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன வார்த்தையை வச்சு காம்ப்ரிஹென்ஷன், ஒரு பேராகிராஃபை வகைப்படுத்தி கொடும். இன்ஸ் டெவலப்பிங், சின்ன சின்ன வார்த்தைகளை வகைப்படுத்தி பேராகிராஃபை எழுதணும். எஸ்ஏ ரைட்டிங் அண்ட் திருக்குறள், திருக்குறளை பற்றி எஸ்ஏ எழுதணும். Letter writing, knowledge in Tamil knowledge, இதெல்லாம் பார்த்தோன்னா மெயின் எக்ஸாமுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ ஒருவேளை இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னாக்கா இது அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ட்ராபேக்ஸாக தான் அமையுன்றதில் எந்த டவுட்டும் கிடையாது. ப்ராபபிளி பார்த்தோன்னா இது தமிழ் மீடியம் பசங்களுக்கு தான் அதிக ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இந்த மெயின் எக்ஸாம் வந்து இருக்கிறது. இதுவுமே ஒரு மாதிரி drawbacks for English medium students. அடுத்து வேறு என்ன ரெக்கமெண்ட் பண்ணிருக்காங்க இந்த குழு அப்படின்னு பார்த்தோன்னா, அதே மாதிரி பார்ட் 1ல் வந்து பார்த்தோன்னா மினிமம் வந்து பார்த்தோன்னா 40% எடுத்துடணும். பார்ட் 2வில் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஸோ இது வந்து பார்த்தோன்னா டிகிரி லெவலில் டிஸ்கிரிப்டிவ் இன் தமிழில், அது தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கான். டிஸ்கிரிப்டிவ் இன் தமிழ் அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. தமிழில் வந்து பார்த்தோன்னா எழுதுறதுல வந்து 70 மார்க்கு. ஸோ 3 மணி நேரம். ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா மினிமம் பார்ட் 1 அப்படின்னு சொல்லும்போது எலிஜிபிள் 40% எடுத்துருக்கணும். பார்ட் 2 சொல்லும்போது ஜென்ரல் ஸ்டடீஸ், அதில் வந்து பார்த்தோன்னா 70 மார்க்கு. இந்த 70 மார்க்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா தமிழில் தான் கொடுத்துருப்பாங்க. தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டேன், டிஸ்கிரிப்டிவ் டைப் இன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து marks scored this paper will be continue to selection. Descriptive papers on general studies may be given dummy numbers in order to eliminate the opportunities for committing favouritism and nepotism. So அதாவது பார்த்தீங்கன்னா இது டம்மி நம்பர் போட்டு college exams 10th +2 board எக்ஸாமுக்கு எப்படி டம்மி நம்பர் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி டம்மி நம்பர் கொடுத்து கொடுக்குறோம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏமாற்ற வழி இருக்குது. ஸோ அதனால் யாரும் மால் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது, பிட்டடிக்கக்கூடாது, வேறு எதனா பேப்பர் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வைவாக்கு 10 mark. So as usual main exam 70, வைவாக்கு 10, sports 15, special mark 5. So மொத்தமாக பார்த்தோன்னா இந்த 100 மார்க்கை கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுக்கு நிறைய சேஞ்சஸை கொடுக்குறாங்க. இது எல்லாமே குழு ரெக்கமெண்ட் மட்டும்தான் பண்ணிக்குது. இது எதுவுமே ஆத்தென்டிகேஷனாக கிடையாது. இது எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணுற வேலை யாருன்னு பார்த்தோன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பி தான் டிசைட் பண்ணணும். ஸோ இது என்ன அப்படின்றத டிஎன்யூஎஸ்ஆர்பியும் தமிழ்நாடு அரசாங்கமும் சேர்ந்து முடிவெடுத்து ஒரு நல்ல முடிவாக கொடுப்பாங்க. மாணவர்கள் நலனில் அக்கறை கொண்டு தான் வந்து அரசாங்கம் செயல்படும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது உடனே அமுல்படுத்த முடியாது, அமுல்படுத்தவும் கூடாது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு டூரேஷன் கொடுக்கணும். டூரேஷன் இல்லாமல் இது வந்து ரெஃபர் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெக்கமெண்டேஷனை பார்த்துட்டு இதில் இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஏற்றுக்கலாம், இதெல்லாம் செட் ஆகாது, இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றத சில விஷயம் வந்து கொடுப்பாங்க. சரியா? ஸோ வேறு என்ன டேட்டா எதனா அப்டேட் ஆனானா ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். பட் அகைன் அண்ட் அகைன் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் 2025 எஸ்ஐக்கோ பிசிக்கோ எந்த சேஞ்சஸும் இதுலேருந்து கொடுக்க மாட்டாங்க. 100% நம்ம ஓல்டு பேட்டர்ன் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக தைரியமாக நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் படிக்கிறத எக்காரணத்தை கொண்டு நிறுத்தாதீங்க. உங்களுடைய ப்ராசஸை நிறுத்திட்டீங்க அப்படின்னா இதுவே மிகப்பெரிய ட்ராபேக்ஸை கூட போய் முடிஞ்சிடும். ஸோ உங்களுடைய வேலையை கண்டினியூ பண்ணிட்டே படிச்சுட்டே இருங்க. ஸோ இது மட்டும் தான் உனக்கான வேலை இப்போது. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய எஸ்ஐக்கோ பிசிக்கோ உங்களால் ஈஸியாக வேலை வாங்க முடியும். ஸோ இதுக்காக நம்ம இன்ஸ்டியூட்லேருந்து பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் offline class, so test batch also அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக ஜாயின் பண்ணி படிக்கலாம்.